Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி veg samosa recipe தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே சமோசா சீட் ரெடி பண்ணி சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சமோசா செய்ய ஃபஸ்ட்டு ஷீட்டுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அதை நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் மைதாவில் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு மைதா அதிகமாக வேண்டாம் அப்படின்னா பாதி அளவு மைதாவும் பாதி அளவு கோதுமை மாவும் எடுத்து செஞ்சுக்கலாம். எந்த மாவு எடுத்திங்கனாலும் இது போல் ஒரு தடவை ஜலிச்சுட்டு செய்யுங்க. இப்போ மாவை ஜலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கூட உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மைதா மாவு அப்படிங்கிறதுனால இது நல்லா ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை நான் 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்க போகிறேன். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த கேப்பில் நம்ம சமோசாக்கு உள்ளே வைக்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சமோசாவுக்கு சோம்பு சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கடைகளில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு பாதி வணங்கினதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1/2 டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா கருகிடும். மசாலா இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை உப்பு சேர்த்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதைத்தான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா வந்து எல்லா உருளைக்கிழங்குலேயும் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டாலே போதும். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் இதில் மல்லி இலை தூவி ஒரு தடவை கிளறி விட்டு நம்ம இறக்கிடலாம். சூப்பரான மசாலா ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து நம்ம மாவு உருட்டி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை நமக்கு எந்த அளவுக்கு ஷீட் வேணுமோ அதுக்கு தகுந்த போகிற சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வரமாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் வரமாவில் டிப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லா மாவையும் நான் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இடையில இடையில இது போல் நல்லா வரமாவை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா விரிஞ்சு வரும். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்க, தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம தோசைக்கல்லை போட்டு ஒரு பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாவில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு வேக வச்சாலே போதும், நல்லா வேகக்கூடாது. தோசைக்கல்லை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது போல் 2-3 தடவை திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சீட் வெந்தாலே போதும், ஃபுல்லாக வேகக்கூடாது. இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்க மாவுலேயும் சீட் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவுலேயும் நான் சீட் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை நமக்கு தேவைக்கு தகுந்தாற் போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சின்ன சைஸ் சமோசா வேணும் அப்படின்னா சின்ன சீட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தான் கட் பண்ண போகிறேன். இப்போ சைடில் எக்ஸஸாக இருக்கிறது இந்த போல் கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவைக்கு தகுந்த போல் ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸஸ் சீட் கட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதை அப்படியே வச்சுட்டு கடைசியில் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கத்திரிக்கோல்லையும் கட் பண்ணலாம், இல்லை 2-3 சீட்டை ஒன்றா வச்சு கத்தியில் கட் பண்ணாலும் நல்லா ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், சமோசா சீட் ரெடி ஆயிடுச்சு. எல்லா சீட்டையும் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எல்லா ஷீட்டையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு எனக்கு சீட் கிடச்சிருக்கு.
இப்போ இதில் ஒரு ஒரு ஷீட்டாக எடுத்து நம்ம சமோசா செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துகிட்டு இதில் மைதாவை ஒரு டீஸ்பூன் மைதாவில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இது போல் கலந்து வச்சுட்டு இந்த மாதிரி சீட்டோட சைடில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சமோசா சீட்டை ரோல் பண்ணும் பொழுது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காகத்தான். பாருங்கள், இது போல் கோன் ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சிங்க அப்படின்னா மடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கோன் கிடைக்கும். இதுக்கு நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவை வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு மசாலா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். மசாலா கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மியாக கூட வச்சுக்கலாம், இல்லை அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ மீதம் இருக்க ஷீட்டை லைட்டாக இந்த மாதிரி மைதா பேஸ்ட்டை தடவிட்டு ஒட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லா மாவுலேயும் நான் சமோசா செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எல்லா மாவுலேயும் நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் கடலெண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க சமோசாவை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே நல்லா வெந்துடும், உள்ளே இருக்க சீட் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்க சமோசாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சமோசா சீட் மட்டும் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சமோசா செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் சமோசா சீட் ரெடி பண்ணி பட்டர் ஷீட்டில் ரோல் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா சமோசா சீட் கடையில் கூட கிடைக்குது, அதை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸஸாக இருந்த சீட்டை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சிப்ஸ் மாதிரி கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபுல்லாக பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த சிப்ஸில் வந்து கொஞ்சோண்டு உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா சமோசாவையும் சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு.
மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அதே போல் மாவும் நல்லா வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. பாருங்கள், நான் எக்ஸ்ட்ரா இருந்த சீட்டை பொரிச்சு எடுத்தேன் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.